Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான தேங்காய் பால் முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துடலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். ரெண்டு தக்காளி நல்லா பழமான தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு இது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு எல்லாமே. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு மூணு நாலு நிமிஷம் இப்போ நல்லாவே ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் துருவலில் ஒரு நாலு முந்திரி பருப்பு ஊற வச்சு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். ரெண்டு சேர்த்து அரைச்சி செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்றதுனால நான் முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு இப்போ இது ஒரு கொதி மட்டும் வரணும். வந்ததுக்கு பிறகு நம்ம முட்டையை சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்து பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம முட்டையை சேர்த்துடலாம். நான் ஒரு எட்டு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ அதை சேர்த்துடலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ முட்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த குழம்பு நல்லா கொதிக்க விட்டுறணும். அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், முட்டை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நறுக்கி கொத்தமல்லி சேர்த்துடலாம். பாருங்கள், சுவையான தேங்காய்ப்பால் முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை தேங்காய்ப்பால் முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க, சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பரோட்டாவுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.